தற்பொழுது போதைப் பொருள் வழக்கில் சிக்கியுள்ள நடிகர் srikanth தமிழில் நடிக்க மறுத்து பிளாக்பஸ்டர் ஹிட்டான படங்கள் பற்றி பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு சசி இயக்கத்தில் வெளிவந்த roja kuttam படம் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக காலடி எடுத்து வைத்தார் srikanth. பின்னர் மனசெல்லாம், ஏப்ரல் மாதத்தில், பார்த்திபன் கனவு போன்ற திரைப்படங்களில் நடித்தார் srikanth. இப்படங்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இவற்றில் பார்த்திபன் கனவு திரைப்படத்திற்காக நடிகர் ஸ்ரீகாந்திற்கு தமிழக அரசு விருதும் கிடைத்தது. பின்னர் கதை தேர்வில் கோட்டை விட்ட srikanth தொடர்ந்து பிளாப் படங்களை நடித்து மார்க்கெட்டை இழந்தார். நடிகர் srikanth தமிழ் சினிமாவில் தவறவிட்ட பிளாக்பஸ்டர் பட வாய்ப்புகள் பற்றிய தகவலும் வெளியாகியுள்ளது. srikanth ஹீரோவாக நடிக்க இருந்த திரைப்படம் டுவெல் பியாம். சில காரணங்களால் அந்த பட வாய்ப்பு கைகூடாமல் போக பின்னர் அதில் நடிகர் ஷியாம் நாயகனாக நடித்தார். அதேபோல் லிங்குசாமி இயக்கத்தில் மாதவன் நாயகனாக நடித்து பிளாக்பஸ்டர் ஹிட்டான run திரைப்படத்தில் ஹீரோவாக நடிக்க முதலில் அணுகப்பட்டது நடிகர் srikanth தானா. ஆனால் அவர் அப்படத்தில் நடிக்க மறுத்ததை அடுத்து மாதவன் நடித்து run படம் பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டானது. இது தவிர மணிரத்னம் இயக்கிய மாஸ்டர் பீஸ் படங்களில் ஒன்றான ayudha ezhuthu படத்தின் ஆடிஷனுக்கு சென்று அதில் சித்தார்த் நடித்த கேரக்டரில் நடிக்க தேர்வாகியிருக்கிறார் srikanth. ஒரு சில காரணங்களால் அதில் நடிக்க முடியாமல் போனதாம். இது தவிர இயக்குனர் பாலாவின் இயக்கத்தில் வெளியாகி தேசிய விருது வென்ற நான் கடவுள் திரைப்படத்தில் நடிக்கவும் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருந்தது srikanth தானாம். அதேபோல் தன்னுடைய முதல் பட இயக்குனரான சசி விஜய் ஆண்டனியை வைத்து பிளாக்பஸ்டர் ஹிட் கொடுத்த பிச்சைக்காரன் படத்திலும் நடிக்க மறுத்துவிட்டாராம் srikanth. அதேபோல் M Kumaran son of Mahalakshmi படத்தின் கதையும் நடிகர் ஸ்ரீகாந்திற்காக எழுதப்பட்டது தானாம். அதில் நடிக்கும் வாய்ப்பையும் மிஸ் பண்ணிவிட்டதாக srikanth பேட்டி ஒன்றில் கூறியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.